வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம்னு கேட்டிங்கன்னா, ராக் பிளட் லைனில் ஜாயின் பண்ணார். அப்படி ஜாயின் பண்ணும்போது கொடுத்த ப்ரமோவில் ரெண்டு சர்ச்சையான சம்பவம் பண்ணிட்டு போயிட்டாரு. அந்த சம்பவம் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. ஃபர்ஸ்ட்டு ராக் பிளட் லைனில் ஜாயின் பண்ணிட்டார். பிளட் லைனில் ஜாயின் பண்ணிட்டு ராக் ப்ரொமோ கொடுக்குறார். ராக் ப்ரொமோ கொடுக்கும்போது ஸ்மாக் டவுன் மெயின் யூனிட்ல ப்ரொமோ கொடுக்கும்போது ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறாரு. Rock full and full heel பண்ணுறான்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த இடத்துல ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ராக் வந்து இந்த இடத்துல கோடி ரோட்ஸுக்கும் ரோமன் ரிங்ஸுக்கும் நடக்க போகிற மேட்ச்சில் தோக்குறவங்க WWE விட்டு வாக் அவுட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அந்த இடத்துல தோக்க போகிறாங்கன்ற மாதிரி இடத்துல வந்து ரோமன் ரிங்ஸை கை காமிச்சு பேசிக்கிட்டு இருப்பார். இதுதான் மிகப்பெரிய இப்போ சர்ச்சையாக போயிட்டு இருக்கல ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தால் சோஷியல் மீடியாவில் வைரலாகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராக் வந்து roman reigns தோக்க போகிறது தான் உறுதிப்படுத்தும் விதமாக ரோமன் ரிங்ஸை பார்த்து தோக்குறவங்க வெளில போகணும் அப்படின்ற மாதிரி செய்கை காமிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி இப்போ ராக்கை வச்சு ரோமன் ரிங்ஸோட ஹேட்டர்ஸ் வந்து இப்போ இந்த விஷயத்தை ட்ரெண்டிங் ஆகிக்கிட்டு இருக்காங்க. எது என்னன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அடுத்ததாக ராக் செஞ்ச ரெண்டாவது சம்பவம் என்னன்றதை தெரிஞ்சுக்கணும். ராக் செஞ்ச ரெண்டாவது சம்பவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த செக்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே கையை மேலே தூக்கி காமிப்பாங்க. அதில் ராக்கும் மேலே தூக்கி காமிப்பார். ஆனால் ராக்கோட ஹேண்டு வந்து கன் மாதிரி காமிப்பார், வித்தியாசம் காமிச்சிருப்பார். எல்லாரும் ஒரு விரல மட்டும்தான் மேலே தூக்கி காமிச்சிருப்பாங்க. பிளட் லைனோட சிம்பிளே ஒத்த விரல மேலே தூக்கி காமிக்கிறது. ஆனால் ராக் மட்டும் ரெண்டு விரலையும் காமிச்சிருப்பார், கன் மாதிரி காமிச்சிருப்பார். இந்த சம்பவத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ராக் பிளட் லைனில் இருந்தாலும் ரோமன் கொண்டு வந்த ஒத்த கையை தூக்கி ஒரு விரலை மட்டும் காமிக்கிற சிம்பிளை ராக் மதிக்கல. அதுக்கு பதிலாக ராக் பிளட் லைனில் இருந்தாலும் தனக்குன்னு ஒரு அடையாளத்தை கொண்டு வரதுக்கு தான் ராக் வித்தியாசமாக ஹேண்டை தூக்கி காமிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால ராக் வந்து கூடிய சீக்கிரத்தில் பிளட் லைனில் லீடிங் பொறுப்பில் வரும்போது தனக்கான முத்திரையை இதை மாதிரி காமிப்பாங்கன்னு மாதிரி சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ராக் இப்படி செஞ்சதை பற்றி உங்களுடைய கருத்தை மறக்காம சொல்லுங்கள். Thanks for.